வணக்கம், என் பெயர் அமுதா. சொந்த ஊர் பொள்ளாச்சி. இப்போ இருக்கிறது திருப்பூரில். நான் ALP basic class student. எங்கள் கிளாஸை பற்றி இப்போ சொல்லணுன்னு தான் இங்கே வந்திருக்கேன். 2017 வரைக்கும் என் லைஃப் நார்மலாக இருந்துச்சு. சராசரியாக அப்ஸ் அண்ட் டவுன்ஸோடு தான் இருந்துச்சு. 2017இல் என் ஹஸ்பண்ட் இறந்ததுக்கப்புறம் தான் டோட்டலாக ஒரு சுனாமியே புரட்டி போட்ட மாதிரி ரொம்பவுமே சேஞ்ச் ஆயிடுச்சு. என் கண்ணு முன்னாடி ஏகப்பட்ட சவால் நிற்க ஆரம்பிச்சிது. அது வரைக்கும் எனக்கு பெருசாக ஜாதகத்தின் மேலே ஒரு நம்பிக்கை இல்லை. அதுக்கப்புறம் சரி, இதுக்கான விடை என்ன, ஏன் நம்ம லைஃப்பில் இப்படி நடந்துச்சு, இனி இந்த சவாலை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோன்னு ஒரு தேடல் ஆரம்பித்தேன். அதுக்கு ஜாதக ரீதியாக தான் பதில் கிடைக்கும்னு முடிவு பண்ணினேன். ஃபேஸ்புக்கில் நிறையா ஜாதகம் சம்மந்தப்பட்ட போஸ்ட் பார்க்க ஆரம்பித்தேன். அதில் நிறையா பலன்கள் சொல்லியிருப்பாங்க. அதில் போய் நான் கமெண்ட் பண்ணுவேன், எனக்கான கேள்விக்கான விடையை தேடுவேன். அதில் சிலர் ஒன்று சொல்லுவாங்க, சிலர் விதிவிலக்குன்னு மாற்றி சொல்லுவாங்க. சரி, நான் அவங்கக்கிட்ட பணம் கட்டி ஜாதகம் பார்த்தேன். அப்போவுமே எனக்கு வந்து முழுசாக வந்து யாரும் கரெக்டாக சொல்லலை என்ன நடந்துச்சு, இனி நான் எப்படி அதை ஃபேஸ் பண்ண போகிறேங்கிற பதில் வந்து எனக்கு ஒரு கேள்விக்குறியாகவே இருந்துச்சு. அப்போது ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஃபேஸ்புக்கில் ALP பற்றி ஒரு ஆட் பார்த்தேன். இந்த மாதிரி வந்து பேசிக் கிளாஸ் பற்றி ஒரு ஃப்ரீ கோர்ஸ் ஒன்று, ஃப்ரீ கிளாஸ் ஒன்று இருக்குது, நீங்கள் ஜாயின் பண்ணி பாருங்கள், பலன் பெறுங்கன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி, அந்த கிளாஸ் அட்டன் பண்ணி பார்க்கலான்ட்டு ஜூம் கிளாஸ் அட்டன் பண்ணேன். அதில் அவங்க கொடுத்த விளக்கங்கள் எல்லாம் பார்த்தா நம்மளுக்கு கொஞ்சம் தெளிவாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஓகே, நம்ம கேள்விக்கான பதில் இதில் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு நம்பி அவங்கக்கிட்ட பணம் கட்டினேன். பணம் கட்டின உடனே ஒரு ஆப்புக்காக நம்மளுக்கு நிறைய வீடியோஸ் அனுப்புனாங்க. அதில் 64 வீடியோஸ் இருந்துச்சு. அதை நான் ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பித்தேன். பார்க்குறப்பவே நம்மளுக்கு நல்ல புரிதல் இருந்துச்சு. அவ்வளோ தெளிவாக சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஜாதகத்தை பற்றி எதுவுமே தெரியாமல் இருந்தால் கூட கிரகம்னா என்ன, கட்டம்னா என்ன, ஆதிபத்தியம்னா என்ன, காரகத்துவம்னா என்னன்னு ஒவ்வொன்றும் ரொம்ப தெளிவாக விளக்கம் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி கிளாஸ் ஆரம்பித்ததுக்கப்புறம் ஸ்டார்டிங்கில் பஞ்சாங்கத்திலிருந்து தொடர்ந்து அந்த வீடியோஸில் பார்த்த எல்லா பதிவுகளுமே வந்து இவங்க கிளாஸில் வந்து நேராக நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு டீச்சர்ஸ் வந்தாங்க. அவங்க வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சிறப்பாக சொல்லிக் கொடுத்தாங்க. அவங்களுடைய டேலண்ட் வந்து ஒன்று ஒன்றும் அவங்களோட இதை வெளிப்படுத்தி சொல்லிக் கொடுத்தாங்க. ரொம்ப பொறுமையாக சொல்லிக் கொடுத்தாங்க. எங்களுடைய கேள்விகளுக்கு நாங்கள் ஏதாவது தவறு செஞ்சால் அதை திருத்துறது எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணினாங்க. டீச்சர் தான் பெஸ்ட்டு, அவங்க தான் பெஸ்ட்டுன்னு பர்டிகுலராக சொல்ல முடியாது. எங்களுக்கு வந்து அத்தனை டீச்சர்ஸுமே வந்து அவங்களுடைய தனித்திறமையை வெளிப்படுத்தினாங்க. அவங்களுக்கு வந்து எங்களுக்கு எப்படியாவது இதை சொல்லி புரிய வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் நிறைய இருந்துச்சு. ஒவ்வொருத்தருக்கும் அது புரிஞ்சிருச்சாங்கிறது அவங்களுக்கு திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டாங்க. இது உங்களுக்கு புரிஞ்சுதா புரிஞ்சுதான்னு கேட்டுக்கிட்டாங்க. வகுப்பு ஆசிரியர்கள் அனைவருக்கும் பாதம் பணிந்த நன்றிகளை சொல்லிக்கிறேன். பலன் செல்ல நம்மளுக்கு பலன் சொல்ல தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த பெய்டு சாஃப்ட்வேர் வாங்கிக்கன்னு சொல்லியிருந்தாங்க. யாருமே கம்பல் பண்ண கிடையாது. சரி, நம்ம பெய்ட் சாஃப்ட்வேர் வாங்கிக்கலாம், நம்மளுக்கு ஓரளவுக்கு பலன் சொல்ல வருதுன்னு சொல்லி வாங்கினேன். அந்த சாஃப்ட்வேர்க்குள்ளே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது நம்ம ஐயா pothuvudaimoorrthy sir வந்து எந்த அளவுக்கு இதுக்காக உழைப்பு போட்டிருக்கிறாருங்கிறத புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அவருடைய வாழ்க்கையில் பெரும் பகுதியை இதுக்காக செலவு பண்ணியிருக்காரு. ஜாதகம்ங்கிறது ஒரு கடல் அளவுன்னு நினச்சிட்டு நான் வியந்து இது பண்ணிகிட்ருப்பேன். இதையெல்லாம் நம்ம கற்றுக்க முடியுமா, இது எப்படி புரிஞ்சுக்கிறது, ஒன்றுமே புரியலையேன்னு நினச்சிட்டு இருப்பேன். ஆனால் அவர் அந்த கடலளவு உள்ள ஒரு ஜாதகத்தை வந்து கையளவு சுருக்கி நம்ம வீட்டுக்குள்ளேயே கொண்டு வந்து கொடுத்துட்டாரு. இந்தாங்க, இதை படிச்சுக்கோங்க, உங்களுக்கான தேடல், உங்களுக்கான அனைத்து விடையும் இதில் இருக்குதுன்னு சொல்லி கொடுத்துட்டாரு. அதுக்கு அவருக்கு கோடான கோடி நன்றிகள். கிளாஸ் நடக்கிறப்போ ஐயா வருவார். ஆனால் அவர் வந்து நான் தான் குரு, இது வந்து நான் என்ன வேணாலும் இன்டரப்ட் பண்ணுவேங்கிற மாதிரியெல்லாம் பண்ண மாட்டார். அவர் பாட்டுக்கு வந்து அமைதியாக உட்காந்து கிளாஸை கவனிச்சிட்டு இருப்பார். எங்கே தேவையோ அங்கே மட்டும் பேசுவார். ஏதாவது பேசணுன்னா கூட ஆசிரியர்கள்கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு தெளிவாக சொல்லுவார். எங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்பார், நாங்களும் ஆளாளுக்கு ஒரு பதிலை சொல்லுவோம். அப்புறம் அதிலிருந்து ஒரு கேள்வியை கேட்பார். ஸோ எங்களுக்கு வந்து இன்னும் கேள்வி கேள்வி கேள்வின்னு விடை தேடுறதுக்கு எங்களுக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்தாரு. ஸோ நீங்கள் இன்னும் தேடல் இன்னும் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இதோட முடிஞ்சிடாதுங்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருந்தார். இது பெரிய விஷயம். ஆனால் அதை நான் ரொம்ப சுருக்கி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொருத்தரும் அதை வச்சு பயன்பெறணும். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஜோதிடர் உருவாகணும். அவங்களுடைய லைஃப் அவங்களே புரிஞ்சுக்கணும். அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் என்னங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கணும். வரப்போகிற ஆபத்துலேருந்து அவங்களே தன்னை தற்காத்து கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ரொம்ப ஆதங்கப்படுறாருங்கிறது நம்மளுக்கு புரியுது. அவருடைய நினைவுகள், அவருடைய எண்ணங்கள் சீக்கிரம் பலிக்கும். இந்த ALP ஜோதிடம் மக்கள் மத்தியில் எவ்வளவுக்கு எவ்வளவு ரீச் ஆகணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ரீச் ஆகி ஒரு நல்ல இடத்த சீக்கிரம் தக்க வச்சுக்கும். நான் ஏற்கனவே யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன். அப்போவே ALP வீடியோஸும் பார்த்துருக்கேன். பட்டு சரி, மற்றவங்க போல தான் இதுவும் இருக்கும், என்ன பெருசாக சொல்லிட போனாங்கன்னு நான் பெருசாக அதைய பெருசு கவனிச்சிக்கல. சரி, இப்போ பார்க்க போனால் இதுக்குள்ளே வந்தால் தான் தெரியுது, அட நம்ம அப்போவே மிஸ் பண்ணிட்டோமோ, அப்போவே உள்ளே போயிருந்ததுன்னா நம்ம இதில் இன்னும் ரொம்ப சீக்கிரம் வந்திருக்கலாமோன்னு தோணுது. ஈடுபாடு முயற்சி இருந்தால் போதும், நம்ம கண்டிப்பாக இதில் சக்ஸஸ் ஆக முடியும். நானும் வந்து இதை தொடர்ந்து படிக்கணும், அட்வான்ஸ் கோர்ஸ் சேரணும், ஃப்யூச்சரில் நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணணும். இன்னொரு விஷயம், எங்கள் ரிலேஷன்ஸோ இல்லை எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களோ யாருமே பெருசாக ஜாதகத்தை நம்புறது கிடையாது. நான் இப்போ இதில் இவ்வளோ தூரம் ஈடுபாடாக இருக்கிறது கூட என்னை ஒரு பைத்தியம் மாதிரி பார்க்குறாங்க. சரி, இது அவங்களுக்காக நான் புரிய வைக்கணும். பாருங்கள், உங்கள் லைஃப்பில் இப்படி நடந்திருக்கு, இதுக்கு இதுதான் காரணம், இனி இப்படி தான் நடக்குங்கிறத புரிய வைக்கணும். அவங்க மேலே ஜாதகத்து மேலே ஒரு நம்பிக்கை கொண்டுட்டு வரணும் அவங்களுக்கு. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் என்னென்ன நடக்கணும், அவங்க கர்மா என்ன, யாரும் யாரையும் திருத்த போகிறதில்ல, யாரும் யாரையும் திருத்த முடியாது. பட் ஆனால் அவங்க லைஃப்பில் இது நடக்க போகுது, இது நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் நாம் இருக்கிறோம் ஒழிஞ்சு, நம்ம தாய் தகப்பனாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம குழந்தைகளாக இருந்தாலும் சரி, யாருடைய வாழ்க்கையும் யாரும் திருத்திட முடியாது. பட் நாம் ஒரு சஜஷன் சொல்லலாம். அதை கேட்டுட்டு அவங்க மாறணுமா இல்லை அதை அனுபவிக்கணுமாங்கிறது அது அவங்க கர்மா தான் முடிவு பண்ணும்.
என்னுடைய கர்மம் எடுத்துட்டிங்கன்னா, நான்லாம் வந்து 7 மணி 8 மணிக்கு முன்னாடி எந்திரிச்சதா சரித்திரமே கிடையாது. நல்லா தூங்குவேன், நல்லா இது பண்ணுவேன். பட் இப்போ இந்த கிளாஸுக்காக நான் 4:30க்கு எந்திரிக்கிறேங்கிறதே எனக்கு ஒரு பெரிய சாதனை. அந்த மாற்றமே எனக்கு ஒரு இதாக இருக்குது. அதே மாதிரி நம்ம லைஃப்பில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும், மன்னிப்பு கேட்கணும். நம்ம கூட இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம இறந்த முன்னோர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நம்ம மனசார மன்னிப்பு கேட்டு நம்ம செய்ய தவறிய கடமைகளை நம்ம நினைவு கூர்ந்து அதை இனி அடுத்தது எப்படி மாற்றிக்கலாம், ஒரு தவறு நடந்துருச்சு சரி அடுத்தது அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்மளே யோசித்து செயல்படக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய அறிவு கண்ணை திறந்து வச்சுருக்காங்கன்னு தான் சொல்லணும். எனக்கு ரொம்ப நம்பிக்கை வந்திருக்குது. என் ஜாதகம் மட்டும் இல்லை, என் பையனுக்கு, பொண்ணுக்கு, என் கூட இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் இப்போ பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும், அடுத்தது என்ன நடக்கும், ஏற்கனவே ஏன் இது நடந்துச்சு, இனி நடக்காமல் இருக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எனக்கு சில விளக்கங்கள் கிடச்சிருக்கு. ரொம்ப டீப்பாக தெரியாது, பட் ஓரளவுக்கு என்னால் இப்போ சொல்ல முடியும். இனி அட்வான்ஸ் கோர்ஸ் படித்தேன்னா இன்னும் அதில் நல்ல தீவிரமாக விளக்கங்கள் கொடுக்க முடியும், புரிதல் ஏற்படுங்கிற நம்பிக்கை இருக்குது. சாதாரணமாக ரொம்ப லோவாக இருக்கிறவங்க கூட, இல்லை என்னால் இது முடியாதுன்னு ஒரு பயத்தோடயே உள்ளே வர்றவங்க கூட அந்த 64 வீடியோஸை பார்த்துட்டு வந்தாங்கன்னா அது ஒரு 2-3 தடவை திருப்பி திருப்பி பார்க்கணும். பார்க்குறப்ப நம்மளுக்கு எதுவும் புரியாது. பட் அந்த பார்த்ததை வச்சு இந்த கிளாஸில் நடக்கிறதையும் வச்சு கம்பைன் பண்ணுறப்போ நம்மளுக்கு டக்குன்னு ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்க முடியும். அந்தளவுக்கு அந்த வீடியோஸ் வந்து கிளாஸுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கடைசியாக சொல்லணும், பட் இருந்தாலும் எங்கள் கோச் கிருஷ்ணமூர்த்தி சார் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். அவருடைய எந்த டைமில் கூப்பிட்டாலும் அவர் வந்து என்னுடைய ஜாதக பலனை சொல்கிறப்போ நான் தவறாக சொன்னால் கூட அதை திருத்தி, நீங்கள் வந்து வார்த்தைகளை இப்படி பயன்படுத்தாதீங்க, இப்படி சொல்லுங்கள், பட் இருக்கிற பலனை உண்மையாக சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி எனக்கு அட்வைஸ் பண்ணுவார். எனக்கு நல்லாவே அதில் இருக்கிற நுணுக்கங்களெல்லாம் சொல்லி கொடுத்தாரு. இதில் கூட கடிஞ்சு பேசி நான் பார்க்கல, ரொம்ப பொறுமையாக இருப்பார். அவருக்கும் நான் மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேன். லைஃப்பில் இவ்வளோ நாளாக எனக்கு இருந்த தேடலுக்கு இது ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும். இப்படி ஒரு சூழ்நிலையை எனக்கு உருவாக்கி கொடுத்த இந்த பிரபஞ்சத்திற்கும், நான் வணங்கும் தெய்வங்களுக்கும், என்னை படைத்த தாய் தந்தையருக்கும், இந்த குழுவில் என்னோடு பயணிக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை கூறிக்கொள்கிறேன்.